Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. விவசாய டிராக்டர் ஓட்டியும் விவசாய நிலத்தில் நடவு பணியை துவக்கி வைத்து தமாகா விவசாய தினத்தை கொண்டாடிய ஜி.கே. வாசன். கூட்டணியில் ஆளப்போகிற கட்சி ஜி.கே. வாசன் பரபரப்பு பேச்சு. 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு விவசாய டிராக்டரை இயக்கி ஜி.கே. வாசனுக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு. சிறப்பாக விவசாய பணி செய்த விவசாயிகளுக்கு விருது வழங்கி கௌரவிப்பு. 8 விவசாய குழுக்களுக்கு 35,000 மதிப்புடைய விவசாய இடுபொருட்கள் வழங்கப்பட்டன. தமிழ் மாநில காங்கிரஸ் முன்னாள் தலைவர் gkmuppanor பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி விவசாய தினமாக அறிவித்து கொண்டாடி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஜிகே மூப்பனாரின் 93வது பிறந்த நாள் முன்னிட்டு காஞ்சிபுரம் அடுத்த விசார் கிராமத்தில் விவசாய தின திருவிழா நடைபெற்றது. இதில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜிகே.வாசன் டிராக்டர் வாகனத்தை ஓட்டியபடி 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஊர்வலமாக வந்தார். அவருக்கு பேண்ட் வாத்தியங்கள் முழங்க தெருக்கூத்து கலைஞர்கள் நடனமாட உற்சாக வரவேற்பினை தொண்டர்கள் வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
வாசன், தன்மான தலைவர் ஐயா ஜி.கே. வாசன், வாழும் காமராஜர் ஐயா ஜி.கே. வாசன், மக்கள் தலைவர் மூப்பனார் புகழ், மக்கள் தலைவர் மூப்பனார் புகழ்.
இங்கே வந்து இந்த விழாவை பார்த்தால், ஓஹோ, ஆளுகின்ற கட்சி அரசின் மூலம் நடத்துகின்ற விழா என்று நினைத்துக் கொள்வார்கள். இன்னும் பலர் தமிழகத்தினுடைய எதிர்கட்சி நடத்துகின்ற விழா என்று நினைத்துக் கொள்வார்கள். 50 ஆண்டுகளுக்கு மேல் நாம் ஆண்ட கட்சியும் அல்ல, ஆளுகின்ற கட்சியும் அல்ல. ஆனால் நண்பர்களே, ஒன்றை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு மக்கள் தலைவர் மூப்பனார் பெயரிலே நடக்கின்ற இந்த விவசாய விழா, விவசாய தினத்தின் மூலம் நம்முடைய புருஷோத்தமன் அவர்கள் ஒரு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆண்ட கட்சியும் இல்லை, ஆளுகின்ற கட்சியும் இல்லை. ஆனால் வரும் வருடங்களிலே சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணியிலே ஆளப்போகின்ற கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி என்ற உணர்வை நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதற்காக என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.